ஹலோ மக்களே, நம்ம சென்னை சதர்ன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல்லிருந்து புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது லெவல் 1, லெவல் 2, 3, லெவல் 4, 5 இந்த மாதிரியான கேட்டகரி போஸ்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 67 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதோட நோட்டிஃபிகேஷன், குவாலிஃபிகேஷன், என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் கவர்மெண்ட் ஜாப்ஸ் தொடர்பாக நாங்கள் போடுற அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரயில்வேயோட குரூப் டி எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து 18ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதற்கான அட்மிஷன் இப்போ போயிட்டுருக்கு. 17/9/2025 வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 599 ரூபா தான் சொல்லியிருக்கோம். இதிலேயே பார்த்தீங்கன்னாக்கா குரூப் டி எக்ஸாம் தேவையான மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ், அதற்கான ப்ராக்டிஸ் மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான material, previous year question bank, state GK டாபிக்ஸ்க்கான complete material, அது மட்டும் இல்லாமல் 14 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர் PDF எல்லாமே தமிழ்லேயே ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த 8903302290 அப்படின்ற நம்மளோட அட்மின் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை பார்த்துருவோம். இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்க அந்த சதர்ன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஓப்பன் அட்வர்டைஸ்மெண்ட் தான், யாருனாலும் கலந்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கீங்க, உங்ககிட்ட அதற்கான சர்டிஃபிகேட்லாம் இருக்குனாக்கா கண்டிப்பாக கலந்துக்கலாம். 10th, 12th degree qualification அப்படின்னு சொல்லி எல்லா வகையான போஸ்டிங்குமே சொல்லியிருக்காங்க. 13/9/2025லேருந்து 12/10/2025 வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் PDF apply பண்ணுற டைரக்ட் லிங்க் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்மளோட டெலகிராம் குரூப்லையுமே இருக்குது. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா அந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில், அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுற டைரக்ட் லிங்க் எல்லாமே அதிலேயே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த லெவல் 4, 5 போஸ்டிங்கில் என்னென்ன ஸ்போர்ட்ஸுக்கான கேட்டகரியில் எடுக்கிறாங்க, மென்னா உமனா அப்படின்னு சொல்லி அந்த கேட்டகரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே லெவல் 2, 3, லெவல் 1 எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்கனாக்கா உங்கள் ஸ்போர்ட்ஸ்க்கான வேகன்சி இதில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா 67 வேகன்சி. லெவல் 1ல் வந்து 46, லெவல் 2, 3ல் வந்து 16, லெவல் 4, 5ல் வந்து 5 வேகன்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த லெவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சேலரி பே லெவல் வச்சு சொல்லியிருக்காங்க. லெவல் 1னாக்கா 18,000லேருந்து பேசிக் பே ஸ்டார்ட் ஆகும். அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 27,000 30,000 ஸ்டார்டிங்கே உங்களுக்கு கிடைக்கும். லெவல் 2னாக்கா 19,900லேருந்து பேசிக் பே ஸ்டார்ட் ஆகும். லெவல் 3னா 21,700, லெவல் 4னாக்கா 25,500, லெவல் 5னாக்கா 29,200லேருந்து பேசிக் பே ஸ்டார்ட் ஆகும். இது எல்லாமே அலவன்ஸ் இல்லாமல் அந்த பேசிக் பே தான் சொல்லியிருக்கு. அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 35, 40, 50,000 வரைக்குமே இதில் சேலரி கிடைக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 1 போஸ்டிங்கை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மினிமம் 10th pass ஆகிருக்கணும், அப்படி இல்லைனா ஐடிஐ, அப்படி இல்லைனா அதற்கு ஈக்குவலண்டாக படிச்சிருக்கணும். லெவல் 2, 3 இந்த மாதிரியான போஸ்டிங்னாக்கா நீங்கள் 12th minimum முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்டாக டிப்ளமோ அந்த மாதிரி முடிச்சிருக்கலாம். லெவல் 4, 5னாக்கா நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும், அதாவது டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சப்போஸ் அதில் நீங்கள் அந்த கிளர்க்கு கம் டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கனாக்கா டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக சர்டிஃபிகேட்லாம் கேட்க மாட்டாங்க. ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. இங்கிலீஷில் ஒரு 30 வார்த்தை ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் டைப் பண்ணிங்கனாக்கா நீங்கள் எலிஜிபிள் தான். இதுக்காக அவங்க மார்க்லாம் போட மாட்டாங்க. உங்களோட அகாடமிக் மார்க், அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட், உங்களுக்குன்னு ஒரு ட்ரையல் வைப்பாங்க. அதில் இருக்கிற மார்க்கை வச்சு தான் பார்ப்பாங்க. அந்த லெவல் 4 5, லெவல் 2 3 இந்த மாதிரியான போஸ்டிங் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரியில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தேர்ட் பொசிஷன் என்னென்ன கேட்டகரியில் அப்படின்னு சொல்லி மினிமம் அந்த தேர்ட் பொசிஷன் அப்படின்னு சொல்லி அது எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஸ்போர்ட்ஸ்க்கான டீட்டெயிலை இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ட்ரையல் வைப்பாங்க. அந்த ட்ரையலில் உங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதை பொறுத்து 40 மார்க் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களோட அச்சீவ்மெண்ட் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் நீங்கள் அச்சீவ் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு 50 மார்க்கு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு 10 மார்க் அப்படின்னு சொல்லி மொத்தமாக 100 மார்க்குக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 500 ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த ட்ரையல் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா 400 ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி SC ST women's candidate, ex serviceman, PWD கேண்டிடேட்னாக்கா 250 ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த ட்ரையல் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த 250 ரூபாயுமே ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாதுன்னு தான் அர்த்தம். ஆனால் நீங்கள் அந்த ட்ரையலாவது கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருக்கணும். அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா RRC Chennai வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். அதோட அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதிலே டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்துட்டு உங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இது வந்து கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் பர்சன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஓப்பன் அட்வர்டைஸ்மெண்ட்னாலும் உங்கள்கிட்ட ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான ஜாப் அப்டேட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிப்போம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. மேலும் நம்ம சேனலில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குரூப் டி எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வந்து செப்டம்பர் 18ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இனிமேல் ஒரு 65லேருந்து 90 டேஸ் வரைக்கும் டைம் இருக்குது. அதில் ஒரு 60 நாளுக்கான ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 599 ரூபா தான் சொல்லியிருக்கோம். அந்த பேட்ச்லேயே இந்த குரூப் டி எக்ஸாம் தேவையான கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுப்போம். இதிலே அந்த 60 டேஸ்க்கான ஸ்டடி பிளான், அதாவது என்னென்னைக்கு என்னென்ன படிக்கணும், டெய்லி எவ்வளோ நேரம் என்னென்ன மாதிரி பிரித்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி அதோட ஷெடியூல் கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலபஸ் டீட்டெயில் எல்லாமே இந்த பிடிஎஃப்ல இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட டெலகிராம் குரூப்லையுமே கொடுத்துருக்கேன். பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 8903302290 அப்படின்ற நம்மளோட அட்மின் வாட்ஸ்அப் நம்பருக்கு Railway Group D பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க அந்த ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் 9487808620 அப்படின்ற நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே மூலமாக 599 ரூபா பே பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணால் போதும், அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணி நம்ம கிளாஸஸில் படிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து குரூப் டி எக்ஸாமுக்கான செகண்ட் பேட்ச் தான். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லிடுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.